அருணையில் அருள்மழை அனுதினம் பொழிபவன் ஓம் நம சிவாய. அடியார் பாடிட அருளை அளிப்பவன் ஓம் நம சிவாய. அருணையில் அருள்மழை அனுதினம் பொழிபவன் ஓம் நம சிவாய. அடியார் பாடிட அருளை அளிப்பவன் ஓம் நம சிவாய. திங்கள் சூடி காட்சி கொடுப்பவன் ஓம் நம சிவாய. திங்கள் சூடி காட்சி கொடுப்பவன் ஓம் நம சிவாய. தில்லையில் ஆடும் கோலம் நிறைபவன் ஓம் நம சிவாய. தில்லையில் ஆடும் கோலம் நிறைபவன் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அருணையில் அருள்மழை அனுதினம் பொழிபவன் ஓம் நம சிவாய. அடியார் பாடிட அருளை அளிப்பவன் ஓம் நம சிவாய. அருணையில் அருள்மழை அனுதினம் பொழிபவன் ஓம் நம சிவாய. அடியார் பாடிட அருளை அளிப்பவன் ஓம் நம சிவாய. அருணையில் அருள்மழை அனுதினம் பொழிபவன் ஓம் நம சிவாய. அடியார் பாடிட அருளை அளிப்பவன் ஓம் நம சிவாய.